Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க மனசுல ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னும் போது உதவணுமே, இப்போ நமக்கு கஷ்டமா இருக்கு, நம்ம உதவுன பொருளை கூட திருப்பி தரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளா எனக்கு கிடைக்குமான்னு கேட்டதற்கு இன்றைக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த பணமோ தொகையோ உங்களுக்கு நிச்சயமா திரும்பி வரப்போகுது. அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் சொன்ன இந்த வாழ்த்துக்களுக்கும் நிச்சயமா ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய நபர்கள் இல்லைனாலும் ஒரு சில நபர்களினுடைய அந்த உறவையும் நட்பையும் நம்ம வந்து மதிப்போம். அந்த தருணத்துல அவங்க யாரேனும் கஷ்டமா இருக்காங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் கூட நம்ம யோசிக்காம அவங்களுக்கு நம்ம பணமோ பொருளோ நகையோ கொடுத்து உதவி செஞ்சிருப்போம். ஆனா அதை திரும்ப கேட்கும் பொழுது அவங்க அதை தராம மறுக்கும் பொழுது வரக்கூடிய வலியாக இருக்கட்டும், இல்லை அந்த தர முடியாத ஒரு சூழல் அவங்களுக்காக அமைஞ்சு இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நமக்கு ப்ராப்ளம் வரும்பொழுது கொடுத்த பொருளே நமக்கு திரும்பி கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வருத்தத்தை போக்குறதுக்கான ஒரு பதிவாக தான் இந்த பதிவு அமைய போகுது. ஸோ நீங்கள் கொடுத்த பணமாகவோ இல்லை கொடுத்த நகையாகவோ இருக்கட்டும், அதை எளிமையாக திரும்ப பெறுவதற்கான ஒரு பரிகார முறையை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற பணமோ நீங்கள் கொடுத்துருக்கிற நகையோ ரொம்ப எளிமையாக மற்றவங்க கிட்டேருந்து கொடுத்தவங்க கிட்டேருந்து பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வாங்கினவங்க கொடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் இருக்கலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க அதை மறந்தே போகக்கூடிய ஒரு சூழலையும் இருக்காங்க. ஆனால் மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு சிலர் தரணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சூழலை பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஏதேனும் இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன்லையுமே மாட்டி இருந்திருக்கலாம். அதனால அவங்க உங்களுக்கு தரணும்னு நினைச்சு கூட தர முடியாத ஒரு சூழல்ல இருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த சூழலை ரொம்ப சரி கட்டுவதற்கான ஒரு எளிமையான பரிகார முறை இதை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க கொடுத்த பணமோ நகையோ திரும்பி வரும். அதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும்ல, அந்த ப்ராப்ளத்துக்கே ஒரு சால்வேஷன் கிடைச்சு கூட அந்த பணமோ அந்த நகையோ உங்க கைக்கு வரத்திற்கான ஒரு வாய்ப்பை இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ இதை நீங்கள் கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ யாரோ ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க, நானும் என்னென்னமோ ஐடியாஸ் கொடுத்து பார்த்துட்டேன், எதுவுமே பலன் தர மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக அவங்கள வீட்டில் செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை தான். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மண் பாத்திரம் தேவை. இந்த சொப்பு சாமா மாதிரி மண் பாத்திரம் எவ்வளோ விற்குது அந்த மாதிரி சின்னதாக ஒரு மண் பாத்திரம் வாங்கிக்கோங்க. அதன் பிறகு பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படுது, அதையும் வாங்கிக்கோங்க. அதன் பிறகு தனியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, மல்லி விதை தனியா, இந்த ரசத்துக்கெல்லாம் கூட ஒரு ஸ்பூன் போட்டு அரைப்போம் இல்லையா, அந்த மல்லி விதை தனியா வந்து ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. இந்த மூன்றையுமே முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் செய்யணும், இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் செய்யணும்.
செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே செஞ்சிடணும். இல்லைன்னா மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே செஞ்சிடணும். செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, எந்த கிழமை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களோ அந்த கிழமையில தொடர்ந்து ஒரு 3 வாரம் நீங்கள் செய்யணும். இப்போ செவ்வாய்க்கிழமையில தான் செய்ய போறீங்க அப்படின்னா தொடர்ந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை 3 வாரம் நான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை பின்பற்றணும். வெள்ளிக்கிழமைன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமைகளை இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஸோ இந்த பொருளை நீங்கள் வாங்கி முந்தின நாளே நீங்கள் வாங்கி வச்சிருங்க. மண் பாத்திரம் வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அந்த மண் பாத்திரத்தை ஒரு மஞ்சள் கலந்த நீரில் ஊற வச்சு எடுத்து காய வச்சு வச்சிருங்க. நல்லா மஞ்சள் கலந்த நீரில் ஊற வச்சு எடுத்துட்டு அதை நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. அந்த மண் பாத்திரத்தில் தான் இப்போ நம்ம அந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இதை நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்கன்னா, முதல்ல காலையில் நீங்கள் உங்களை நல்லா தூய்மையாக்கிட்டு பூஜை அறையில் எல்லாமே பூ எல்லாமே போட்டுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு எனக்கு வர வேண்டிய கடனாக இருக்கட்டும், என்னுடைய வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், இது நிச்சயமாக எனக்கு திரும்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு அதன் பிறகு அந்த மண் பாத்திரத்தை எடுங்க. அந்த மண் பாத்திரத்தில் நம்ம வாங்கி வச்சிருக்கிற பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு எரிய விடுங்க. அது எரிய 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 அந்த பச்சை கற்பூரம் அப்படியே அந்த மண் பாத்திரத்துக்குள்ள ஒரு கறி மாதிரி பிடிக்க ஆரம்பிக்கும். கரிய நிறத்தில் அப்படியே வந்து ஒரு கறி மாதிரி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த கறி தான் நமக்கு வந்து அந்த கருப்பு நிறம் தான் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. மை மாதிரி அது நமக்கு கிடைக்கும், ஒரு தூள் மாதிரி. அதை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வெள்ளைத்தாளும் எடுத்து வச்சுக்கோங்க. எழுதுறதுக்கான ஒரு வெள்ளைத்தாள் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு யார் வந்து உங்ககிட்டேருந்து பணத்தையோ நகையோ வாங்கிட்டு போயிருக்காங்களோ அவங்களுடைய பெயரை முதல்ல அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த கறியை வச்சு எடுத்து உங்களுடைய விரல் மூலமாக அவங்களுடைய பெயரை எழுதுறீங்க. இந்த பெயரை எழுதிட்டு முதல் வேண்டுதலாக நீங்கள் என்ன வைக்கிறீங்கன்னா, இவருக்கு நான் கொடுத்த அந்த பணம் கண்டிப்பாக எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்துடுங்க கடவுளே, இவருக்கு நான் கொடுத்த பணமோ நகையோ அதை கண்டிப்பாக எனக்கு திருப்பி வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மனதார நினச்சி அதை வந்து ஒரு முறை அவருடைய பெயரை எழுதிருங்க. எழுத வேண்டியது பெயர் மட்டும்தான், மனசுல நினைக்க வேண்டியது தான் நான் சொல்றேன். நான் கொடுத்த பணத்தையோ இல்லை தங்க நகையையோ இவர் எனக்கு திருப்பி கொடுத்துடணும், எப்படியாவது சீக்கிரமே திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சு எழுதிடுங்க. எழுதிட்டு ஒரு 2 ஸ்பூன் மல்லி விதைகளை எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சிருங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை, ரெண்டாவது ஸ்பூன் மல்லி விதையை எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்து திருப்பி நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, அந்த பெயர் மேலேயே இன்னொரு முறை நீங்கள் அந்த பெயரை எழுதுறீங்க. இந்த முறை எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்கிட்டேருந்து என் பணத்தையோ நகையோ வாங்கிட்டு போனார்ல, அவருக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்க செய்யுது. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியோ இல்லை அந்த பிரச்சனையை கடந்தோ எனக்கு எப்படியாவது அந்த பணத்தையோ நகையோ அவர் திரும்ப கொடுக்கணும். அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணியோ இல்லை எப்படியாவது அந்த பிரச்சனையே இருந்தாலுமே அந்த நகையையோ பணத்தையோ எனக்கு அவர் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு மனசார நினச்சி திரும்ப அந்த எழுதுனது மேலேயே உங்கள் விரலை வச்சு அந்த அவருடைய பெயரை எழுதிட்டு இன்னொரு 2 ஸ்பூன் மல்லி விதைகளை எடுத்து அதில் போடுங்க.
ஃபஸ்ட்டு போட்ட அதே மல்லி விதையோடு சேர்த்து இன்னொரு 2 ஸ்பூன் மல்லி விதைகளை போட்டுருங்க. போட்டாச்சு. இப்போ நிறைவாக மூன்றாவதாக திரும்ப அந்த பெயர் மேலேயே நீங்கள் உங்களுடைய விரலை வச்சு பெயர் எழுதுறீங்க. பெயரை எழுதி அப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, இறைவா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நான் எவ்வளவு பணத்தையோ இல்லை எவ்வளவு நகையோ நான் கொடுத்தேனோ அதை நான் திரும்ப வாங்கிட்டேன், எனக்கு அதை நீங்கள் திரும்ப வாங்கி கொடுத்துட்டீங்க, மனதார நன்றிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வாங்கிட்ட மாதிரியான ஒரு மகிழ்ச்சியில், அது உங்களுக்கு இப்போ நடந்துருச்சுன்னா எப்படி நீங்கள் மகிழ்ச்சி ஆவீங்க, அந்த உணர்வில் நன்றி சொல்லி இறைவன்கிட்ட அந்த பிரார்த்தனையை முன் வச்சு அந்த பெயரை எழுதி முடிச்சுட்டு இன்னொரு 2 ஸ்பூன் மல்லி விதைகளை எடுத்து போட்டுருங்க. இப்போ 2 4 6 6 ஸ்பூன் மல்லி விதைகளை உள்ளே போட்டாச்சு. ஒரு முறை எழுதின அந்த பெயர் மேலேயே மீண்டும் மீண்டும் அந்த பெயரை நம்ம எழுதியாச்சு. யார் கடன் வாங்கினாங்களோ அவங்களுடைய பெயர் எழுதியாச்சு. இப்போ அந்த பேப்பரில் மல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து ஒரு பொட்டலை மாதிரி கட்டி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கிண்ணம், அந்த பாத்திரம் ஒன்று மண் பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அதை போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதை அப்படியே எரிச்சிருங்க. முழுக்க அப்படியே வந்து அதை எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அது தூளான பிறகு அதை எடுத்துகிட்டு போய் யாருடைய கால் தடமும் படாத நீர்லேயோ எந்த ஒரு இடத்துலையோ அதை கொண்டு போய் நீங்கள் விட்டுறலாம். ஸோ இந்த வழிமுறையை நீங்கள் தொடர்ந்து 3 வாரம், செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து 3 வாரங்கள் காலை 6 to 8 இல்லைன்னா மாலை 6 to 8க்குள்ளே இந்த வழிமுறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கட்டும், கொடுத்த நகையாக இருக்கட்டும், அது திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் நான் சொன்ன வழிமுறைப்படியே நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். முன்னக்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி இந்த பொருள்களெல்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக நம்ம செஞ்சிட முடியுங்க. ஏன்னா மனசார நம்ம யாருக்கும் துரோகம் நினைக்கணும் செய்யலை, நீங்கள் செஞ்சதே ஒரு உதவிக்காக செஞ்சுருக்கீங்க. அவங்க ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் மாட்டி இருக்கிறதுனால அதை அவங்களால திரும்ப கொடுக்க முடியாமல் இருக்கும். ஸோ நம்ம மற்றவர்களுக்காகவும் சேர்ந்து இந்த பிரார்த்தனையை நிகழ்த்தும் பொழுது கண்டிப்பாக நமக்குமே நல்லதே நடக்கும். கூடிய விரைவில் எல்லா பொருள்களையும் வாங்கின மகிழ்ச்சியோட எங்களுக்கு வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். VJ AARTHI VLOGினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூஜையுமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.